வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு 5 மினிட்ஸில் செய்யக்கூடிய ரொம்பவே ஸ்டொமக் ஃபில்லிங்கான நல்லா வெயிட் ஏறக்கூடிய ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் இரும்பு சத்து 2 மடங்கு அதிகமாகும் இதை கொடுத்தோம் அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நல்லா கலர் வரும். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஸ்டொமக் ஃபில்லிங்காகவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. இந்த டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே ஹெல்த்தியான வெயிட் கெய்னிங் டின்னர் ரெசிபி செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ பொடி பொடியாக கட் பண்ண 2 பல் பூண்டு, அது கூடவே ஒரு 4-5 மிளகு வந்து சேர்த்துக்கலாம். முழு மிளகு சேர்க்கிறதால அது காரமாக இருக்காது. இப்போ இது கூட துருவி வச்சுருக்கிற ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பீட்ரூட் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு அந்த ஆயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்த உடனே இன்றைக்கி வெள்ளை அவல் நான் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அது நல்லா சாஃப்டாக ஊறி வந்துட்டுருக்கு. இப்போ அந்த வெள்ளை அவலையும் இது கூட சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். அவலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரும்புச்சத்து ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் பீட்ரூட்லேயும் இரும்புச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பேபி ஃபுட்டு. இந்த மாதிரி இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ரெண்டுமே நல்லா குக்காகி வர அளவுக்கு நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு இது கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். 1 இயருக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு சால்ட் வந்து ஆப்ஷனல், உங்கள் டாக்டர் கொடுக்க சொன்னால் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு சிம்மில் வச்சுட்டிங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக குழைவாக வெந்து வந்துடும். இப்போ நான் ஒரு பிளேட்டை போட்டு இதை க்ளோஸ் பண்ணி வச்சிட்றேன். இப்போ 5 மினிட்ஸுக்கு பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக குழைவாக வந்து வந்துட்டுருக்குன்னு. பீட்ரூட் அவல் ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. பீட்ரூட் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஹீமோக்ளோபினை சூப்பராகவே இன்க்ரீஸ் பண்ணும். இந்த மாதிரி ஃபுட்ஸில் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களும் ரிஜெக்ட் பண்ணாமல் இந்த ஃபுட்டை நல்லாவே சாப்பிடுவாங்க. இப்போ அது ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். அது நல்லா குழைவாக தான் வெந்து வந்துட்டுருக்கு. இருந்தாலும் அந்த பீட்ரூட் எல்லாம் மசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு இதை சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்கலாம், லன்ச் டைமில் கொடுக்கலாம், டின்னர் டைமில் கொடுக்கலாம், எப்போ வேணாலும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.